உங்க பசங்களுக்கு ஸ்கூல்லலாம் லீவா? இந்த லீவு டைம்ல உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வருதா? ஃபோன் கால் வந்து ஒரு OTP, அதாவது சிக்ஸ் டிஜிட் OTP நம்பர் கேட்குறாங்களா? நிறைய பேர் வந்து இப்போ அந்த OTP கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. என்னன்னா நம்ம இப்போ வந்து நிறைய வந்து ஃபேக்கான ஒரு ஸ்கேம்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு, OTP ஸ்கேம்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு, அக்கௌண்ட் இருக்கிற பணம் வந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல நிறைய நண்பர்கள் நிறைய நபர்கள் மக்கள் வந்து OTP வந்து கொடுக்கற வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை சார்பில், அதாவது அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த இந்த ஒரு மெத்தடை வந்து கைவிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாரும் பயப்படாத, நீங்க தாராளமாக வந்து OTP வந்து கொடுக்கலாம். அதாவது பள்ளி கல்வித்துறை சார்பில் எமிஸ் போர்ட்டலில் வந்து அதை வந்து என்ட்ரி பண்ண சொல்லி எல்லா ஸ்கூலுக்கும் இருக்கிற ஒரு இருபதாயிரம் ஸ்கூலுக்குமே வந்து அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பண்றதுனால நம்ம வந்து இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல உங்களுக்கு உங்களோட பையன் வந்து ஸ்கூலுக்கு போனானா இல்லையா, அவனோட அட்டனன்ஸு, ஸோ அவனோட ஆக்டிவிட்டிஸ் என்ன, அவனோட ரிசல்ட்டு எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவே மொபைலுக்கே வந்து நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஒர்க் வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நம்பி வந்து உங்களோட, அதாவது ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, அதாவது அந்த ஸ்கூல் தானா, அந்த ஸ்கூல்ல இருந்து தான் கூப்பிட்றாங்களா, அந்த tnsede சம்திங் அந்த ஒரு இணையதளத்துல இருந்து வந்து உங்களுக்கு OTP வந்திருக்குதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, இல்லை வேற ஏதாவது ஒரு கிராஸ் செக் பண்ண முடிஞ்சா கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி OTP கேட்குறவங்ககிட்ட பண்ணிட்டு எல்லாம் வந்து வெரிஃபை பண்ணிட்டு தாராளமாக OTP கொடுக்கலாம். ஸோ கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மறுபடியும் எகைன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க போய் கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க, இல்லை ஃபோன் பண்ணி அகைன் வந்து ஸ்கூலில் வந்து ரீகன்ஃபார்ம் கூட பண்ணிக்கிங்க. ஸோ இது ஒரு டிஜிட்டல் மயமாக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நம்பி எல்லாரும் வந்து OTP கொடுக்கலாம். ஒரு இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், எல்லாருக்கும் வந்து பாஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.